Hello friends, தமிழ்நாட்டில் பீர்க்கங்கான்னு போட்டு என்ன தக்காளி சட்னி காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது பீர்க்கங்காயும் தக்காளியும் சேர்த்த ஒரு கடையல் தான் பார்க்க போகிறோம். இதில் பீர்க்கங்காய் சேர்த்ததே தெரியாது. பீர்க்கங்காய் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, டெஃபினட்டாக சாப்பிட்ருவாங்க. இதுக்கு நான் அரை கிலோ போல் பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். நல்லா தோல் சீவி எடுத்துக்கலாம். சும்மா லேசாக பீல் பண்ணால் போதும். ஸோ இந்த தோலை வச்சு நம்ம துவையலாக இருக்கலாம். இது ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம், அதை நான் வீடியோவில் டேக் பண்ணுறேன். ஸோ இப்போ நமக்கு அரை கிலோ போல் பீர்க்கங்காயை பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா தக்காளி, காஞ்ச மிளகா, பேடகி மிளகா, சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா மூணு பழுத்த நாட்டு தக்காளி எடுத்துக்கலாம். அரை கிலோ போல் பீர்க்கங்காய், ஒரு பத்து பதினஞ்சு பல் போல் பூண்டு. இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையானது. ரொம்ப நிறையெல்லாம் தேவைப்படாது. இப்போ இதை வந்து ஜஸ்ட் லேசாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டு இதை லேசாக பெரட்டி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப ப்ராப்பராக வதக்கணும்னு அவசியமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு பெரட்டல் பெரட்டினா போதும். வெங்காயம் வதங்கின பிறகு பூண்டு, இது கூடவே வெட்டி வச்சிருக்கக்கூடிய தக்காளி, இது கூடவே வந்து நம்ம பேடகி மிளகாய் வந்து கலருக்கு, அதாவது காஷ்மீரி சில்லி வந்து கலருக்காகவும் காரத்துக்கு தகுந்த காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கலாம் இதில். இல்லைன்னா வரமிளகாத்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட வெட்டி வச்சிருக்கக்கூடிய பீர்க்கங்காயும் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அது மூழ்கிற அளவுக்கு திட்டமாக தண்ணி விட்டு குக்கரை மூடி just one or two whistles போதுங்க. ரொம்பலாம் விசில் விடணும் அவசியம் இல்லை. இப்போ திறந்து பார்த்து இதை நீங்கள் அப்படியே தண்ணி இருத்து கடைஞ்சி எடுத்துக்கலாம் ஒரு சட்டியில். அப்படி இல்லை மிக்சியில் ஒரு பல்ஸ் மோட் கொடுத்து எடுத்துக்கோங்க. இப்போ தூக்கலாம் நல்லெண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், இது கூடவே வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கடைசியாக நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பீர்க்கங்காய் கடையில் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா க கிண்டி விட்டு கடைசியாக வந்து இது கூட ஒரு கால் டீஸ்பூன் போல் கரும்பு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இது டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய அருமையான பீர்க்கங்காய் தக்காளி கடையல் ரெடி.
நான் இது டிஃபனுக்காக கொஞ்சம் லிக்விடாக எடுத்திருக்கேன். சாப்பாட்டுக்குன்னா கொஞ்சம் திக்காக எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். Thanks for வாட்சிங்.